வரும் பிப்ரவரி 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நெல்லைக்கு வருவதையொட்டி அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பதற்காக நெல்லை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் கே.என். நேரு அவர்கள் மற்றும் நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு இரா ஆவுடையப்பன் அவர்களின் ஆலோசனைப்படி தமிழக முதல்வர் கழக தலைவர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளித்திட பாளை வடக்கு ஒன்றிய கழக செயல் வீரர்கள் கூட்டத்தில் பாளை வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் திரு வேலன்குளம் மா. கண்ணன் அவர்கள் தலைமையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அதை விட அதிகப்படியாக நம்ம மாவட்டத்துலேயும் ரொம்ப முதலிடத்துக்கு வர்ற மாதிரி நம்ம பண்ணணும். நம்ம கட்சி தொண்டர்கள் எல்லாரும் அதுக்கு ஒருங்கிணைத்து எல்லா ஆட்களையும் நிறைய கூட்டிகிட்டு வந்து நல்ல நிகழ்ச்சிகள்லாம் பண்ணி நம்ம ரொம்ப ஹாப்பியாக அனுப்பி வைக்கணும். பாளை வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக இந்த கோரிக்கையை நான் உங்கள்கிட்ட நம்ம கட்சி நிர்வாகிகளுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன்.
மிக சிறப்பாக சிறப்பாக செய்யணும்.
நல்லா சிறப்பாக கூட்டிகிட்டு வாங்க, ஆட்கள் நல்ல முறையில் அனுப்பி வைக்கிறேன். ஓகே. போதுமா சார்?